என்னடி பண்ற?
மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன இவ்வளவா? இப்படியா?
அண்ணா.
என்னடி வாயா இது பன்னி சுத்து மாதிரி இருக்குது. தருவாங்க உங்களுக்கு காசு.
என்னது?
ஆ? ஏ ஐயோ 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 ஐயோ, ஆச்சி என் காசு கனவாணி நாய்ங்களா?
என்ன?
யாரோட கலவாடி நாய் இது?
ஆ ஆ, என் மூத்திரம் குடிக்கிறியா?
நீ குடிங்க.
ஆ ஆ, 5000 ரூபாய் தான் இருக்குது.
என்ன?
ஆ, மிச்சம் 5000 ரூபாய் என்னடா பண்ணீங்க?
என்ன? சரியா இருக்கு, வாய பாரு.
ஆ, அதான் பார்த்து தானே இருக்கிறேன்.
ஆ,
இந்த கிழிச்சு விட்டுட்டாங்க.
ஏன் என்னத்துக்கு கிழிக்கிற?
ஏ ஏங்கடி ஒன்பதாம் போறீங்க?
இருக்கா அம்மா கொஞ்சம் விடுக்கா. என்ன சொல்லு, கையில பிடிச்சிருக்கா.
ஏய் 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 ஏய்,
அக்கா, அவன் எடுத்து நம்ம தான் எடுத்தோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஏய் விடுடி, அவனுக்கு தெரியாதுடா.
அவனை மட்டும் நல்ல பொருளாக இருக்க, அவனை மட்டும் ரெண்டு லிப்டேக்கு வாங்கி கொடுத்துருக்க.
உனக்கு சின்ன சின்ன பிள்ளை எல்லாம் இன்னும் என்ன டைம் ஆகுது விடு. அப்பனும் வாங்கக்கூடாது, ஓகேனா?
சரி
என்னடி பண்ற?
மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன இவ்வளவா? இப்படியா?
விடுக்கா, ரெண்டு போதும். நான் அந்த நாசமா போன்னு தெரியல.
புடிங்கடி. அப்படி இல்லடி, இப்படி
ம் ம் ம்
ஒரு துணி கொடு, ஒரு துண்டு கொடு. தொடி.
நீ ஓப்பன் பண்ணுக்கா பார்ப்போம்.
இதுல என்ன இல்லடி.
ஆ, வேற என்னக்கா இருக்கு? என்னமே இருக்கு. என்னக்கா இது? பாரு அக்கா, உன மட்டும் நயமா வச்சுக்க. ஏன்க்கா அப்படி இருக்கா?
நீ இன்னும் சின்ன பிள்ளை இல்லம்மா, அதுக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
சரி சரி வச்சுக்கோ.
இது பெரிய அக்கா மாறும்.
என்ன மட்டும் 1000 ரூபாய்க்கு, உன்னை மட்டும் 5000க்கு என்ன செய்ய?
நான் சொன்னல நீ சின்ன பிள்ளைனு, காசு இன்னும் எத்த சீக்கிரம் இருக்கு.
சரிக்கா. சரி அக்கா, இந்த லிப்டிக் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்ல திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கு, பங்கார.
சரிக்கா, நல்ல வேளை அந்த நாசமா உனக்கு தெரியல. விடு.
அதே ஆமாடி.
சூத்து. சரி சிரிக்காத, அது நாசமா போக வந்துருவேன். எப்படி காசை எடுத்து வேண்டும்
ஆமா ஆமா, வந்துடுவா குரம்போக்கு.
இடத்துல நம்ம எடுத்து வச்சு.
அடி சொன்னா ஒரு பேச சொல்றேன், நின் வாய் பந்து சூத்தமா இருக்கு, ஊன்னு இருக்குடி.
ஆ பரவாயில்ல விடு. சரி, நான் அடுத்தவங்களை கிண்டப்பா, என் அக்கா தானே, பரவாயில்ல, அதை விடு அக்கா விடு.
ஆமா, அந்த அந்த மாதிரி
நல்ல வேளை அந்த நாசம் போல் வரல, விடு. அக்கா சவுண்டு கேட்குது, ஒருவேளை போதைய பிடிச்சி விடணும்.
ஏமே குறும்போக்கு வந்துட்டு வா.
ஏய் ஏய் சொன்னா நீங்க அம்மா.
அக்கா வருங்க.
ஏய் ஏய் ஏய், என் காசை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வாய் லிப்டிக்கு. ஏய் என்னடி வாயா இது பன்னி சுத்து மாதிரி இருக்குது.
அண்ணா, ஆ என்ன வேணும்?
ஆ ஆ, பண்ணி வச்சுக்கிற வாயை.
ஏவாய பண்ண உனக்கனப்பா, உனக்கு என்ன வேணும்?
ஆ, ஏன் வாயை பண்ண உனக்கு ஏங்கடி என் காசு எங்கடி?
நீ ஃபர்ஸ்ட்லேயே நான் சொல்லிட்டோம், காசை நாங்கள் திருடலை.
சொல்லு, என் காசு எங்கடி?
சத்தியம் பண்ணிட்ட ஒரு 100 ரூபா கேட்டா இல்லைன்னு சொல்லி
சொல்லுங்க சொல்லுங்கடி.
சாப்பிடுங்கக்கா.
எதுக்குடா எவ்வளோ பேசுற?
ஏய் ஏய்
எந்த புடடி?
ஒரு காம்படி அதுவே
எவ்வளோ பேசுற?
ஏய் தள்ளுங்கடி.
யாருக்கு சொல்லிட்டு? யாருக்குடா சொல்லிட்டு?
தூக்கி தள்ளி
ஏய் வராஜா.
கொன்னுடுவேன்.
என் காசு அங்கடி. வாங்குறது எப்படி காசு வந்து?
இது வாங்க ஏது காசு உனக்கு?
இது வாங்குறது எப்படி காசு வந்து? லிப்டிக்கு அதெல்லாம் அந்த மாதிரி லொட்டு லொட்டு வாங்குறது எங்கடி காசு?
கொள்ளையடிச்சப்பா அதெல்லாம் சேர்த்து வச்சு காசு வாங்கினேன். போதா?
உங்கள் அப்பா நான் கொடுத்தான் உனக்கு காசு சேர்த்து வச்ச.
அப்படியே வச்சுக்க. ஆமா,
இல்ல நீ குடுத்தியா?
உங்கள் ஆத்தாக்காரியை கொடுத்தாங்க உனக்கு காசு.
இருக்கா?
இல்ல நீங்க தாத்தா கொடுத்தவா?
ஏன் காசுடி, ஏன் காசுடி? உங்கள் அப்பா நான் தருவான் உங்களுக்கு காசு.
என்னது?
ஆ ஏ ஐயோ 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 ஐயோ, ஆச்சி என் காசு களவாணி நாய்ங்களா?
என்ன?
யாரோட கலவாடி நாய் நீ?
ஆ ஆ களவாணி
அந்த கதை
அதுவும்
நாய்ங்களா?
தூரம் இருக்கு.
காசு நாங்க சம்பாதிச்சு.
ஆ நீ எங்கடி சம்பாரிச்ச?
புட்டிச்சு தள்ளி விடுக்கா. பாரு.
நீ எங்க சம்பாதிச்ச?
எங்கடி சம்பாடி?
என்ன?
நான் சம்பாரிச்ச காசு 6000 ரூபாய்க்கு லிப்டிக்கு
ஆ ஆ
இதெல்லாம் வாங்குறீங்க நடி நடி.
என்ன?
ஆ இப்போதான் தெரியுது கோழி சுற்றி எதுக்கு வந்ததுண்ணா.
ஆ, என்ன தெரிஞ்சுச்சு?
இது போட்டியா?
ஆமா, என் வரைக்கும் நான் போட்டேன்.
என்னடி இதெல்லாம் தேவையாடி? இதெல்லாம் பணக்காரன் யூஸ் பண்ணுறதுடி. ஆ ஆ
ம்,
பரவாயில்ல. இது என்ன?
என்ன என்ன?
சரக்கு.
என்னடா இது?
என் மூத்திரம் குடிக்கிறியா?
நீ குடி.
ஆ ஆ
என்ன? ஆ? என்ன?
கஷ்டப்பட்டு வீடு ஊற்றி சம்பாதிச்ச காசு
ஆ, சொல்லு.
இப்படி இல்லாடி 1000 ரூபாய் போட்டு லிப்டிக்கில்.
ஆமா, நேரம் உனக்கு என்ன கொடுத்த? ஒரு 100 ரூபா கூட கொடுக்கலையா?
இந்த கோழி சூத்துக்கு, இந்த கோழி சூத்துக்கு இந்த 1000 ரூபாய் இந்த 1000 ரூபாய் லிப்டிக்கா?
பாருக்கா என்னென்ன பேசுறானு. நம்ம 100 ரூபா கேட்டு கூட கொடுத்தானா? இல்ல கழுவு.
அதுக்காக சட்டி போட்டு போடுமா கோமணு கட்டி திரும்பி நான்.
நீ நல்ல நாளே போட மாட்டே சட்டி, உங்க போடுவியாக்கு. சரி, அதெல்லாம் விடு மச்சான். இந்த லிப்டிக் எப்படி இருக்கு?
கோழி சூத்து மாதிரி இது.
நானும் பண்ணி சுத்தி மாதிரி இருக்கு.
அடங்கும் அல்ல டேய்.
ஆ, என்ன?
என்ன?
போட்டு
எல்லாம் உங்க ஆத்தால சொல்லணும்டி.
என்ன?
சரி, 1 2 3 4 5. இல்லாடி 5000 ரூபாய் தான் இருக்குது.
என்ன சரியா இருக்கு, வாய பாரு.
மிச்சம் 5000 ரூபாய் என்னடா பண்ணீங்க? அதான் பார்த்து தானே இருக்கிறேன். இந்த கிழிச்சு விட்டுட்டாங்க.
ஏன் என்னத்து கிழிக்கிற?
ஏ இருடி இருடி, வரேன் உங்களை.
சப்புன்னு இழுக்கா. ஏய், நல்லா தெரியல.
வேற.
என்ன?
ஏய் ஏய்
போதே ஓட்டாங்க. ஓவரா ஆயிடுச்சுக்கா. நான் சொல்லல. கஞ்சா குடி போடுவான் பாரு.
ஏய்
ஒரு நாள் கஞ்சா கஞ்சா போட்டானே.
என்ன? என்ன?
ஒரு இளவும் தெரியும்.
என்னடா?
வாரு
என்ன?
ஏய் ஏய் என்ன என்ன?
லைட்டா. என்ன என்ன?
ஏய் ஏய் போலி.
இல்ல என்னன்னு கேட்டு
ஏய் கஷ்டப்பட்டு ராவும் பகலுமா சம்பாதிச்சு வச்ச உங்க லிப்டிக்கு யார் பாசு, யார் பாசு?
குட்டிச்சு தள்ளுக்கா மாட முள்ளாக்கா. கேட்டதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னியே.
ஐயே.
ஆ ஏஞ்சி ஏஞ்சி ரொம்ப தான் போறீங்க.
குட்டி சொல்லுக்கா. அம்மா கொஞ்சம் விடுக்கா. என்ன குட்டி சொல்லு.
ஏய் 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 ஏய்
கையில பிடிச்சிருக்கா. குட்டி சொல்லு. என்ன என்ன?
ஆசத்து ரெடி லிப்டிக்கு ஏர் பாசு எல்லாம் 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 வாங்க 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 வா.
தள்ளு.
ஏய் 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 வாடி.
என்ன என்ன என்ன?